அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு பிக் நியூஸ், பெரிய பிரேக்கிங் நியூஸ் தான் என்று சொல்ல வேண்டும். இந்த தீர்ப்பை அருளி செய்த ஜஸ்டிஸ் எஸ் எஸ் சுந்தர் மற்றும் ஜஸ்டிஸ் பி தனபால் இருவருக்கும் என் சார்பிலும் தூத்துக்குடி நாசரத் திருமண்டல சார்பிலும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். ஒரு சிறந்த ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். அதற்காக எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவருக்கு நாம் எல்லா துதிக்கான மகிமையை ஏறெடுப்போம். ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறீர்கள், இன்றைய தினம் என்ன தீர்ப்போ என்று சொல்லி. இன்றைய தினம் இரண்டாவது நீதிமன்றத்தில் இரண்டாவது வழக்காக வந்தது நம்முடைய அவர் கிப்சன் தொடுத்த வழக்கு. இதுல ஒரு மெகா தீர்ப்பு, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு. பாருங்க, ஆடியம் ஆட்டம் என்னங்கிறது போல வயதான காலத்துல எழுபத்தைந்து வயதுல இப்படி ஒரு ஆட்டம் பாட்டம் துள்ளல். இவரோட சேர்ந்து தேவராஜ், இவர்கள் கரையானை போல திருமணத்தை உறிஞ்சி சாப்பிட்ட ஒட்டுண்ணி சாருணிகள். இவர்கள் எவ்வளவோ கொள்ளையடித்திருக்கிறார்கள், அநீதியான காரியங்களை செய்திருக்கிறார்கள், இன்னும் அருவருப்பான காரியங்கள், சீ என்று துப்பக்கூடிய அளவிற்கு ஒரு அருவருக்கக்கூடிய காரியங்கள். இதற்கு தாமஸ் ஐயர் கூஜா பிடிச்சிட்டு போறாரு. நல்லா புரிஞ்சுடுங்க, பிஷப் ஆக்க உங்களை அவராலெல்லாம் முடியாது. அவர் எலெக்ஷன்ல நிக்க முடியாது. S T K Rajan and co எலெக்ஷன்ல நிக்க முடியாது. அவர்கள் பாக்கிதாரராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு நீதிமன்ற நீதிமன்ற இரண்டு ஜட்ஜஸ் உள்ள நீதி பெஞ்சிலையும் இவர்களுக்கு செல்லாமல் போய்விட்டது. இனி இவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும் என்றால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இவர்கள் பாக்கிதாரர் இல்லை என்று நிரூபிக்க வேண்டும். அதற்கு முடியவே முடியாது. பாக்கிதாரர் என்று அல்ல என்று நிரூபிக்க எஸ் டி கே ராஜனாலேயோ அவர்கள் சகாக்களாலேயோ முடியாது. ஆகவே இந்த தீர்ப்பை கொடுத்தது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. யாரை கொண்டு வந்திருக்கிறார்? நல்ல நீதி நியாயம் தர்மத்தோடு நல்ல ஜெபிக்கக்கூடிய, வேதத்தை நேசிக்கக்கூடிய, வாசிக்கக்கூடிய, வேதத்தின்படி நடக்கக்கூடிய ஒரு நீதிமானை நீதிபதி, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி பால் வசந்தகுமார் ஐயாவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இதுதான் ஆண்டவருக்கு நாம் சந்தோஷமாய் நன்றி செலுத்த வேண்டும். உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு கர்த்தர் வெளியரங்கமாய் பதில் கொடுத்து விட்டார். ஹல்லேலூயா! பெரிய அற்புதம். அவங்க பால் வசந்தகுமார் ஐயா திருநெல்வேலியில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அட்மினிஸ்ட்ரேட்டரா இருந்தார்கள். அப்பொழுது நேர்மையாக நடந்து கொண்டார்கள், அருமையாக திருமணத்தை நடத்தினார்கள். ஒரு டீ வாங்க வேண்டும் என்றாலும் அவர்கள் கையிலிருந்து காசை கொடுத்து செலவழித்தார்கள். அப்படி ஒரு நேர்மையான உண்மையான தெய்வ பயம் உள்ள திருமண்டலம் வளர்ச்சி பெற வேண்டும், திருச்சபை எப்படியாவது கலங்கப்பட்டு விடக்கூடாது என்று அதை உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு நல்ல நீதிமானை கர்த்தர் நமக்கு ஓய்வு பெற்ற நீதிபதியாக தூத்துக்குடி நேஷனல் டயசிக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் கொடுத்து, அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும். அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பை பற்றி நீங்க என்ன கேட்குறீங்கன்னா, இன்னும் ஜட்ஜ்மெண்ட் அந்த ரிட்டர்ன் காப்பியா நம்ம கையில கிடைக்கல. ஆனாலும் நான் எனக்கு கிடைத்த தகவலை உங்களுக்கு, இதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நான் பரிமாறுகிறேன். இரண்டு வாரங்கள், அதாவது பழைய லே செக்ரட்டரி நிகர் பிரின்ஸ் கிப்சன் அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் தான் இருக்க வேண்டும். அதற்கு இடையில யாரு ஐயா வந்து யார் பால் வசந்தகுமார் ஐயா பதவி ஏற்கும் வரைக்கும், அதாவது ஸ்டேட்டஸ் கோ என்று சொல்வார்கள், அவர் வந்து பொறுப்பேற்கும் வரைக்கும் யார் பொறுப்பில் இருக்க வேண்டும்? SDK Rajan அல்ல, டிஎஸ்எஃப் அணியினர் அந்த அட்மினிஸ்ட்ரேஷனை கவனித்துக் கொள்ள வேண்டும். அப்போ விஜிஎஸ்ல போய் அவசர அவசரமா ஒரு வாட்ச்மேன் ரெஜிஸ்டர்ல போய் கையெழுத்து போட்ட SDK Rajan அவர்களே, உங்களுக்கு கேவலமா இல்லையா? உங்களுடைய அந்தஸ்து என்ன? உங்களுடைய வயது என்ன? இப்படி ஒரு கீழ்த்தரமாக வலது பக்கத்துல ஒருவர், இடது பக்கத்துல ஒருவர், இயேசு கிறிஸ்து கூட கள்ளர்கள் இருந்தது போல வலது பக்கம் ஒருவர், இடது பக்கம் ஒருவர் வைத்துக் கொண்டு கேவலமாக ஒரு அங்கி போட்ட ஒரு க ஒரு யாரு யாரு அவர் அவர் பேர் என்ன, ஐயர்வாளையும் பக்கத்துல வைத்துக் கொண்டு பாட்டு பாடி ஜெபம் பண்ணினீர்களே, அந்த ஜெபம் கூரைக்கு மேல செல்லவில்லையே. அந்த விஜிஎஸ் ஹெச்எம்ஓ அவர்களும் கைகூப்பி ஜெபித்தார்களே, அந்த ஜெபத்திற்கு பதில் வரவில்லையே. எங்களுடைய ஜெபம் தான் கேட்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கண்ணீரின் ஜெபம் தேவனுடைய சமூகத்தில் போய் நின்றது. SDK Rajan கனவுலையும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்தை ஆளுகை செய்ய முடியாது, முடியாது, முடியாது. இதற்காக தான் கர்த்தர் என்னை ஏற்படுத்துகிறார். அவர் மூலமாகவே என்னை உள்ளே கொண்டு வந்து அந்த, அதாவது முள்ள முள்ளால தான் எடுக்க முடியும் என்கிறது போல அவர் மூலமாகவே என்னை உள்ளே கொண்டு வந்து என் மூலமாக அவர் கனவுலையும் அவர் கட்டையில போகும் வரைக்கும் இந்த திருமணத்துல ஒரு துரும்ப கூட அசைக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் வெற்றி சிறந்தார். நாம் அல்ல, இதை செய்கிறது தேவாதி தேவன். அதாவது குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால் ஒரு கர்த்தர் தான் இதை செய்கிறார், கர்த்தர் தான் இதை செய்கிறார். ஆகவே திருமண பிள்ளைகள் சந்தோஷமா இருங்க. பழி வாங்கும் படம்லாம் இனி நடக்காது. காட்ஃப்ரே நோபல் உள்ளே நுழைகிறார். நாம் பக்கவா டிசிப்ளின்டா கொண்டு வர போகிறோம். ஆகவே குருமார்கள் மற்றும் டிசி மெம்பர்ஸ், எக்ஸிகியூட்டிவ் மெம்பர்ஸ் எல்லாரும் என்னோடு கூட தொடர்பில் இருக்கிறீங்க. இன்னும் அதிகமாக எல்லாரும் ஒன்று சேருவோம். ஒரு பக்கா டிசிப்ளின் திருச்சபை உருவாகும். இது வரைக்கும் போனது போகட்டும், சாக்கடைகள் எல்லாம் தூக்கி அள்ளி தூக்கி வீசி எறிந்து விட்டு ஒரு அருமையான நிர்வாகத்தை கொண்டு வர போகிறோம். அருமையான ஒரு லே செக்ரட்டரி, துளி கூட பண ஆசை பெண்ணாசை இல்லாத ஒரு லே செக்ரட்டரியை கொண்டு வர போகிறோம். அதே போல ஒரு பேராயரை ஐந்து வருடம் தான் உங்களுக்கு சர்வீஸ் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அணி சாராத ஒரு தெய்வ பயம் உள்ள ஜெபிக்கக்கூடிய, வேதத்தை வாசிக்கக்கூடிய, அருமையாக தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு தேவ மனிதரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். உங்களோடு கூட கலந்த கலந்து ஆலோசித்து அதை முடிவு எடுப்போம். ஆகவே இந்த தாமஸ் ஐயர் கனவுலையும் அவர் பேராயர் வர முடியாது. அவர் மார்ட்டின் இருக்கிறார் என்கிற அவருடைய கூட பிறந்த சகோதரர் மார்ட்டின் வந்து அங்க செனாட்ல இருக்கிறார் என்று துள்ளு போடுகிறார். அதையும் சீக்கிரத்தில் கர்த்தர் முறியடிப்பார். அவருடைய யார் மாற்றினுடைய மனைவியை கொண்டு இங்க தூத்துக்குடி டயசிஸ்ல வந்து காலேஜ் ப்ரொஃபஸரா வேலைக்கு அமர்த்திருக்கிறார். இதெல்லாம் எவ்வளவு பெரிய தில்லுமுள்ளு. ஏன் ஜனங்கள், என்னுடைய திருச்சபையில் உள்ள திருமணத்தில் உள்ள அப்பாவி ஜனங்கள், பணத்தை கஷ்டப்படுற ஜனங்களுக்கு வேலை கொடுக்காமல் நீங்கள் விளையாடுவதற்கு என்ன திறந்த மடமா? அதற்கு விட மாட்டோம். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தூத்துக்குடி நேசரத் டயசிஸ் உள்ள திருமண பிள்ளைகள், திருநெல்வேலி டயசிஸ் உள்ள பிள்ளைகள் எல்லாரும் பார்த்துக்கிடுங்க. நியாயமாக ஜெனியூனாக போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்பர் இந்த மூன்றும் இந்த அருமையாக நடக்கும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் பகிரங்கமாக உங்களுக்கு நான் அறிக்கை எடுக்கிறேன். ஒரு பைசா நீங்க லஞ்சம் கொடுக்க வேண்டியது கிடையாது. அருமையாக நடக்கும். அதே போல டயசிஸ் கூட இத்தனை லட்சம் கொடுங்க, அதையும் குறைக்க போறோம், அதெல்லாம் தேவையில்லை. நீங்க எப்படி பதினஞ்சு லட்சம் கொடுக்க முடியாம எப்படி நீங்க வேலைக்கு வருவீங்க? ஆகையினால எல்லா சட்ட திட்டங்களையும் நாம் மாற்றி அருமையாக ஏழை நடுத்தர பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சீனியாரிட்டி படி வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் என்பதில் மாற்று கருத்தில் நீங்க எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்பட வேண்டும். SDK Rajan இனி கனவுலையும் இப்படி ஒரு அணியே இனி கிடையாது. SDK Rajan அணி என்று இனி ஒரு காலமும் கிடையாது. ஆன்மீக அணி, தேவனே இதற்கு தலைவர், பரிசுத்த ஆவியானவர் இதற்கு ஆலோசனை கர்த்தர். அவர் ஆலோசனையின்படி இந்த ஆன்மீக அணி திறமாய் சிரமாய் அருமையாய் நடக்கும் என்று ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்திலே நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். எப்படி ரேனியஸ் மறுபடியும் உயிரோடு எழும்பி வந்தது போல ஜியு போப்பு மறுபடியும் உயிரோடு எழும்பி வந்ததுக்கு அடையாளமாக கர்த்தர் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். நான் பிறந்தது நாசரத்துல கிருபா ஆஸ்பத்திரி. என்னுடைய தாயின் தகப்பனாரும் திருமணமானது நாசரத்து சர்ச்சில். நான் ஞானஸ்தானம் பெற்றது பண்ணைவிளை பங்களா சர்ச்சில் தான் நான் ஞானஸ்தானம் பெற்றிருக்கேன். எனக்கு திருமணமானது மூக்குப்பிரி ஆலயத்தில் சி எஸ் ஆலய திருமணம். ஆகவே எனக்கு பெரும் பங்கு எனக்கு தூத்துக்குடி நாசரத் தான். இது இது அரசாங்கம் தூத்துக்குடி திருநெல்வேலியை பிரித்து விட்டது. அதற்கு பிறகு திருநெல்வேலி டிடிடியை தான் பிரித்து டிஎன்டி டிஏ என்று சொல்லி அது அன்ரெஜிஸ்டர்ட் பாடியாக வைத்திருக்க. மொத்தத்தில் டிடிடிஏ தான். டிடிடிஏக்குள்ள தான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி இந்த மூன்று மாவட்ட பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் இயங்கிக் கொண்டிருக்க என்பதை திருச்சபை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். ஆகவே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். இதுல SDK Rajan அவர் வந்து விஜிஎஸ்ல போய் இது பதவி ஏற்கிற மாதிரி ஒரு வாட்ச்மேன் ரெஜிஸ்டர்ல கையெழுத்து போட்டுட்டு நடக்கிறார். கேவலம் இல்ல, வாட்ச்மேன் ரெஜிஸ்டரா கிடைச்சி சும்மா ஷோ காட்டுறதுக்கு அதுல போய் கையெழுத்து போடுற போட்டு வலது பக்கம் யாருக்கா விஜயராஜன். அந்த அண்ணன் என்ன ரொம்ப நேசிப்பாங்க. ஏன் இவர் இந்த ஒரு அக்யூஸ்ட் கிட்ட போய் சேர்ந்தாங்க என்று எனக்கு புரியவே இல்லை. அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, இரண்டு அணியும் இல்லாமல் ஒரு தூய்மையான ஒரு அணியை ஏற்படுத்த வேண்டும். பூனைக்கு மணி கட்டுவது யார் என்று தெரியவில்லை, அதற்கு தான் கடவுள் உங்களை கொண்டு வந்திருக்கார் என்று என்னை என்னை முதல் முதலாக என்னை உருவாக்கி அந்த இந்த காரியத்தை செய்ய செய்ததே யாரு? விஜயராஜன் அண்ணன் தான். ஆனா இன்னைக்கு அந்த அக்யூஸ்ட் கூட போய் சேர்ந்துருக்காங்க. இந்த யாரு SDK Rajan தான் அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் பாக்கிதாரர் என்று வாக்க வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை எடுத்தது அவங்க தான். ஆனா அவர்கிட்ட போய் இவங்க எதுக்கு சேர்ந்தாங்க, எதுக்கு போனாங்க, இந்த மர்மம் என்ன, ஒன்றும் எனக்கு புரியவில்லை.
அதனால விஜயராஜா அண்ணன் சொல்றேன், வெத்து வேட்டுக்கிட்ட போய் நீங்க சேர்ந்திருக்கீங்க. வெத்து வேட்டு அது டம்மி பீஸ். அந்த டம்மி பீஸ் கிட்ட போய் நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க, எதுக்கு என்று எனக்கு தெரியவில்லை. இதுவும் கர்த்தருடைய சித்தமா இருக்கலாம். ஆகவே தேவன் ஒரு அருமையான ஒரு ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர போகிறார். இந்த அவர் பேர் என்ன, அவரு ஹென்றி அண்ணனுடைய அண்ணன், அவருமே கம்ப்ளீட்டா நேர்மையானவர் அல்ல, எல்லாருக்கும் தெரியும். கோடி கோடியாய் பணத்தை சம்பாதித்தவர்கள். இவர்கள் எல்லாரையும் களை களை எடுத்து அருமையாக எந்த நயா பைசா ஒரு குண்டூசிக்கு ஒரு ஒரு ஸ்டாப்லர் பின் கூட நம்ம டயசிஸ் பணத்தை எடுக்கக்கூடாது. அதற்கு தான் காட்ஃப்ரே நோபல் வருகிறேன். நீங்க வேணா என்னையும் நீங்க சோதித்து பாருங்க, எனக்கு பின்னாடி ஸ்பை வைத்து பாருங்க, ஒரு நாளும் அது நடக்காது. என் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஆவியானவர் எனக்குள் தங்கி வாசம் பண்ணுகிறார். இந்த பேசுகிறது பரிசுத்த ஆவியானவர். உங்களுக்கு வெளியரங்கமாக காட்ஃப்ரே நோபல் போல காட்சியளிக்கலாம். இதை இயக்குகிறது பரிசுத்த ஆவியானவர். அந்த ஜி யு போப்புடைய ஆன்மா, ரேனியஸ் உடைய ஆன்மா தான் இன்றைக்கு நமக்காக பிதாவினிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஐயோ, நாங்கள் இரத்த வேர்வை சிந்தி சம்பாதித்த திருமணத்தை கள்ளர் குகையாக்கி விட்டார்களே என்று கதறுகிறது. அதன் விளைவாக என் தேவன் என்னை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆகவே என்னை பற்றி அவதூறுகள் யாருனாலும் சொல்லலாம், ஆனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. மடியில கனம் இல்லை, வழியில எனக்கு பயம் இல்லை. சும்மா சொல்லுவாங்க அவர் ஃப்ராட். அது நான் ஒரு பைசா யாரையும் ஏமாற்றம் சரித்திரம் கிடையாது. அதனால கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்காக நான் பேர் பிரிக்கப்பட்டிருக்கிறேன். நான் இந்த பண்ண வழியில கருவில் உருவாகிறதற்கு முன்னமாகவே என் தாயாரிடத்தில் ஒரு தேவதூதன் வந்து உனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவனுக்கு காட்ஃப்ரே என்று பெயரிடுவாயாக என்று தேவனே எனக்கு பெயரிட்டு பண்ணவளை பங்களால மத்தியானம் அந்த லஞ்ச் கேப்ல அரை மணி நேரத்துல என்னுடைய அம்மா வந்து சும்மா ஜஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் எடுக்கும் பொழுது தூய ஆவியானவர் வெண்ணங்கி தரித்தவராய் வந்து என்னுடைய தாயார்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, என் பெயர் தேவனால் ஏற்படுத்தப்பட்டது. பண்ணை விலையில் கருவில் உருவாகிறதுக்கு முன்னமே என்னை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார். இன்றைக்கு தூத்துக்குடி நாசரத் திருமணத்தில் கர்த்தர் என்னை தூரெடுக்க சுத்தம் பண்ணுவதற்கு என்னை வைத்திருக்கிறார். நாசரத்தில் பிறந்திருக்கிறேன், அதுக்குரிய பாக்கியத்தை கர்த்தர் நிச்சயம் எனக்கு கொடுப்பார். அதாவது இன்றைக்கு காசு பணம் சம்பாதிக்க இல்லை, இன்றைக்கு இல்லை, நான் மரித்த பின்பும் ஜி இப்போ பெயர் எப்படி இருக்கிறதோ, ரேனியஸ் பெயர் எப்படி இருக்கிறதோ, ராக்லாண்ட் பெயர் எப்படி இருக்கோ, அதே போல என்னுடைய பெயர். இப்படி ஒரு மனிதர் வந்தால் இவரை இவ்வளவாய் காயப்படுத்தினார்கள், வீட்டிற்குள் காவல்துறையை அனுப்பி அவரை கொலை செய்வதற்கு முயற்சி செய்தார்கள். ஆனாலும் அவர் எதிர்த்து நின்றார், கர்த்தருக்காக வைராக்கியம் நின்றார். இன்றைக்கு எங்கள் திருமண்டலம் மீட்கப்பட்டது என்று சொல்லும்படியாய் கர்த்தர் செய்வார். அதே போல செல்லையா பிஷப்புக்கு நான் சொல்றேன், அங்க இது ஒரு ஒரு தரப்பார் சொல்றாங்க, யார தீமோத்தேயு பிஷப்பை தான் கமிஷனரியா போட போறாங்கன்னு சொல்லி. அது எந்த வகையில உண்மை என்று தெரியவில்லை. நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரைக்கும் நம்ம அதை கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டும். அப்படியே செல்லையா பிஷப் கண்டினியூ பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் நான் செல்லையா பிஷப்புக்கு சொல்றேன், நீங்க இந்த துரோகம் பண்ணக்கூடிய இந்த எஸ்டிகே ராஜனுக்கு ஜால்ரா போட்டுறாதீங்க. இவர்களால இரண்டு பேராயர்கள் இன்னைக்கு பதவி இழந்து இருக்கிறார்கள். அவர்கள் ஓய்வு பெற்று பென்ஷன் வராம தேவசகாயம் ஐயா இருக்கிறார். ஏற்கனவே பல வருடங்கள் ஓய்வு பெற்ற பிறகு சஸ்பெண்ட் செய்யப்பட்டு பென்ஷன் வராமல் யாரு ஜெபச்சந்திரன் ஐயா இருந்தார்கள். இன்றைக்கு ஏதோ பாதி வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மூன்றாவது உங்களுக்கு நீங்க ரிட்டையர்ட் ஆக போறீங்க. இந்த பாவி மனுஷங்க பார்க்க நல்லா பேசுவாங்க, பளபளன்னு பேசுவாங்க, துரோகம் பிடிச்சவங்க. ஐயாவுக்கு நான் சொல்றேன், தெரியாம கூட கூட சேர்ந்துறாங்க. இவங்க கூட சேர்ந்தீங்கன்னா இந்த தூத்துக்குடியில ஏற்கனவே ரெண்டு பிஷப் ஓய்வு பெற்று அவர்கள் சம்பளம் இல்லாமல் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த எஸ்டிகே ராஜனால தான் அவர்கள் கூட போய் சேர்ந்தனால அவருக்கு துரோகம் செய்து இரண்டு பேராயரை சோலி முடித்துட்டார். மூன்றாவது உங்களை சோலி முடிக்கிறதுக்கு உங்க கூட தொடர்பு வைத்திருக்கிறார். தயவு செய்து உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், நல்ல நாகர்கோவில நல்ல அருமையாக நிர்வாகம் பண்ணியிருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்க தான் கமிஷனரியா வருவது சித்தமா இருந்தால் நல்ல திடப்படுத்தல் ஆராதனை நடத்துங்க, ஆலய பிரதிஷ்டைக்கு செல்லுங்க, அதை மாத்திரம் பண்ணுங்க. இந்த துரோகம் பிடிச்ச S T K Rajan and Co கூட நீங்க போன்ல பேசவோ தொடர்பு கொள்ளவோ கூடாது என்பதை மிகுந்த பாசத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு மேல் நீங்கள் வைத்தீர்கள் என்றால் ஒருவேளை இந்த ரெண்டு பிஷப் பாதிக்கப்பட்டது போல மூன்றாவது நீங்களும் பாதிக்கப்பட வேண்டும் என்று தேவன் எழுதி வைத்திருந்தால் அதை காட்ஃப்ரே நோபலால் மாற்ற முடியாது. உங்களுக்கு எச்சரிப்பை கொடுத்திருக்கேன். யோவான் ஸ்நானகனை போல ஒரு எச்சரிப்பை இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். ஏற்கனவே ரெண்டு பேராயர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு மிகவும் மனவேதனைப்பட்டு சஞ்சலப்பட்டார்கள். யாரால்? எஸ் டி கே ராஜனால். இன்றைக்கு மூன்றாவது நீங்கள் ஓய்வு பெற போகிற மிக காலம் மிக சமீபத்தில் இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த தூத்துக்குடி நேஷனல் டயசிஸ்ல உள்ளவங்களுடைய காலை வைத்து எஸ் டி கே ராஜன் கூட நீங்க தொடர்பு வைத்தீர்கள் என்றால் உங்களுக்கும் இதே துரோகத்தை செய்து விடுவார். ஆகவே தயவாய் கேட்டுக்கொள்கிறேன், தேவனிடத்தில் கேளுங்கள். ஒரு மனிதனுடைய சத்தத்தை நீங்க கேட்க வேண்டாம். நீங்கள் முழங்கால் படிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்டு நியாயமாய் நீங்கள் நடந்து கொள்ளுங்க நிச்சயமாக. அதே போல ஒருவேளை நீங்க செல்லையா பிஷப் தான் நீங்க இன்சார்ஜா கமிஷனரியா வருவதா இருந்தால் பழி வாங்காதீங்க. ஐயர்வால் டிரான்ஸ்பர் அது இது எதுலையுமே நீங்க தலையிடாதீங்க. ஆன்மீக பணியை மாத்திரம் பார்த்துட்டு நீங்க போயிட்டே இருங்க. உண்மையாவே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பா. உங்க வீட்டு அம்மா பிஷப் அம்மா ரொம்ப நல்லவங்க. காலேஜில் எஸ்டிசி காலேஜ் வேலை பார்த்து அத்தனை பேரும் என்னோடு கூட பேசுகிறார்கள். ஆகவே நல்ல பெயரோடு இருக்கீங்க. அதோட கண்ணியத்தோடு நீங்க ஓய்வு பெறுவது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பேத்திங்களுக்கும் இது மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்பதை அன்போடு கனிவோடு உங்களை சொல்கிறேன். கேட்கவில்லை, இப்படிதான் எனக்கும் பென்ஷன் போகணும், நானும் எஸ்டிகே ராஜனால துரோகம் அடையணும்னு விரும்புனீங்கன்னா உங்க விருப்பம். பார்த்துக்கிட்டீங்களா? கர்த்தர் எஸ்டிகே ராஜன் கூட இல்லைங்கிறத பார்த்துக்கிட்டீங்களா? செல்லையா ஐயா பார்த்துக்கிட்டீங்களா இல்லையா? பார்த்துக்கிட்டீங்களா? இதான் நீங்க தெரியாம கூட போயிடாங்க. எனக்கு ரொம்ப சொந்தக்காரங்க, என் ஒய்ஃபுக்கு பெரியம்மா மகன், ரொம்ப க்ளோஸ், அதாவது அவுட்டர் சர்க்கிள் கிடையாது, இன்னர் சர்க்கிள். ஆனாலும் என் மனைவி சொல்லுவா, எங்க அண்ணன்மாரை நம்பாதீங்க, எங்க அண்ணன்மாரை நம்பாதீங்க, அவங்க துரோகம் பிடிச்சவங்கன்னு சொல்லிக்கிட்டே தான். அதே நடந்துச்சு என் வாழ்க்கையில.
அல்ல துரோகத்தின் மறு உருவம் SDK Rajan. அவரை நம்பி போனவங்களுக்கு துரோகம் தான் கிடைக்கும். அவங்க நம்பி போனவங்களுக்கு அழிவு தான் கிடைக்கும். அவரை நம்பி போனவங்களுக்கு எதுவுமே நன்மை நடக்காது. அதனால ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். கர்த்தர் திருமணத்தை மீட்டெடுக்க போகிறார். நான் இந்த அணியும் கிடையாது, அந்த அணியும் கிடையாது. தேவனுடைய அணி, ஆன்மீக அணி, பரிசுத்த ஆவியானவருடைய அணி. இந்த அணிக்கு தலைவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா. ஆகவே என்னோடு கூட நீங்கள் யாருனாலும் தொடர்பு கொள்ள என் ஃபோன் நம்பர், அட்ரஸை போட்டுக்கொண்டே இருக்கிறேன். சீக்கிரத்தில் நாளைக்கு ஜட்ஜ்மெண்ட், உச்ச நீதிமன்றம் ஜட்ஜ்மெண்ட் வரும் என்று சொல்கிறார்கள். எந்த வகையில் உண்மை என்று தெரியவில்லை. கட்டாயம் ஜட்ஜ்மெண்ட் வருமா இருக்கும். வரும் பொழுது நான் தூத்துக்குடியில் மெயின் இடத்துல ஒரு அலுவலகத்தை ஆரம்பிப்போம். யாருனாலும் என்னை வந்து பார்க்கலாம். ஒருவேளை நான் இப்படி படபடப்பாய் பேசுகிறனால் என்னை கண்டு பயந்து கொள்ளாதீர்கள். என்னுடைய உள்ளான மனுஷன் பிச்சு போய் காட்டிலும் மிகவும் மென்மையாக இருக்கும். என்னோடு கூட யாருனாலும் தொடர்பு கொள்ளலாம். அடித்தட்டு மக்கள் தொடர்பு கொள்ளலாம், மேலே இருக்கிறவர்கள் தொடர்பு கொள்ளலாம், எக்ஸிக்யூட்டிவ் மெம்பர் தொடர்பு கொள்ளலாம், யார்கிட்டையும் பேசுவேன். அதனால அரசியல் உள்ளவங்க பிஷப்பா வரணும்னு நீங்க கனவுல நினைக்காதீங்க. ஆன்மீகத்துல உண்மையா இருக்கக்கூடிய தேவ மனிதரை நான் தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறேன். சமீபமாக சீக்கிரத்தில் உங்களோடு கூட கலந்து கொள்வேன். ஐந்து வருடம் அவர்கள் கால அவகாசம் இருக்க வேண்டும். அவர்கள் பதவியேற்று ஐந்து வருடத்தில் கர்த்தருக்காக தூத்துக்குடி நாச திருமணத்தை செய்ய வேண்டிய நற்காரியங்களை செய்துவிட்டு அவர்கள் ஓய்வு பெற வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம். ஆகவே மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. God bless you.